நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண. வைகுண்டம் வாசம் செய்யும் நாராயண.
அருள்மிகு ஜெகநாத பெருமாள் மற்றும் அருள்மிகு திருமழிசை ஆழ்வார் திருக்கோவில், திருமழிசை, சென்னை.
வைகுண்டம் வாசம் செய்யும் நாராயணா, வைகுண்ட வாசல் வந்தாய் நாராயணா.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டு அருள் புரியும் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணர் புகழ்பாடும் வைணவம் என்பதாகும்.
பேரழகோடு பேரொளியோடு நாராயணா வர வேண்டுமே ஹரி நாராயணா.
தசாவதார திருமூர்த்தியாய் விளங்கும் எம்பெருமான் 12 ஆழ்வார்களில் நான்காவது ஆழ்வாரான திருமழிசை ஆழ்வார் அவதரித்த திருத்தலமான திருமழிசை என்னும் புண்ணிய திருத்தலத்தில் ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் என்ற திருநாமத்துடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் திருக்காட்சி தருகின்றார்.
வைகுண்ட வாசல் வந்தாய் நாராயணா.
ஆலய மூலவர் ஜெகநாதர் பிராகாரத்தில் காட்சி தருகின்றார். ஆலய வரலாறு மற்றும் ஆலய பெருமையை பற்றி நாம் அறிவோம். திருமழிசை பேரூர் மகிமை பெற்ற தலமானதால் மகிசாரட் என்னும் மழிமை என்று புகழ்பெற்றது. திருமகளும் மண்மகளும் ஆய்மகளும் திருமகட்கே தீர்ந்தவாறு என சொல்கின்றது ஆழ்வார் பாசுரம். திருமகள் திருமங்கை தாயார் என்று திருநாமம் கொண்டதால் திருமழிசை என்பதால் திருமழிசை என்கிறது. ஆழ்வார்களால் சிறந்தவராக கருதப்படும் திருமழிசை ஆழ்வார் அவதரித்ததால் திருமழிசையில் திருக்கோவில் கொண்டுள்ளார் ஸ்ரீ ஜெகநாத பெருமாள். திருமழிசை சைவமும் வைணவமும் சிறப்பாக வளர்ந்த பெருமைக்குரிய திருத்தலமாகும்.
வைகுண்ட வாசல் வந்தாய் நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா. வைகுண்ட வாசா நாராயணா, வைபோகமருளும் நாராயணா. வைகுண்ட வாசா நாராயணா, வைபோகமருளும்.
திருமழிசை ஆழ்வார் 12 ஆழ்வார்களில் நான்காவது ஆழ்வார் ஆவார். திருமழிசை பிரான், பக்திசாரர் என்றும் பல திருநாமம் கொண்டுள்ளார். மகிமையின் சாரம் செறியும் தலமே திருமழிசை.
கோபியர் விரும்பிய ஆதிகேசவா, சுடர்களை ஏந்திய விழிகளை பாடவா, அடி முதல் முடி வரை அழகை பாடவா. ராஜநடை என்றால் ரங்கன் நடையன்றோ, ராகநடைகளையும் தோற்றுவிக்குமே. உன்னை பாடாமல் தேடாமல்
இப்பூவுலகில் திருமழிசைக்கு சமமான திருத்தலம் எதுவுமில்லை. திருமழிசை திருத்தலத்தில் உள்ள ஸ்ரீ ஜெகநாத பெருமாளை மட்டும் தரிசித்தால் போதும், 108 திவ்ய தேசங்களையும் தரிசித்ததற்கு சமமாகும் என்று போற்றுகின்றனர் ஆழ்வார் பெருமக்கள்.
கோடி நாராயணா, பேரழகோடு பேரொளியோடு நாராயணா, வர வேண்டுமே ஹரி நாராயணா, வரம் வேண்டுமே ஹரி நாராயணா, வர வேண்டுமே ஹரி நாராயணா, வரம் வேண்டுமே ஹரி நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா.
ஆலயத்தின் முக்கிய திருவிழாக்கள் பற்றி அறிவோம். ஆனி மாதம் ஸ்ரீ ஜெகநாத பெருமாளுக்கு 10 நாட்கள் பிரம்மோற்சவமும், ஐப்பசி மாதம் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் உற்சவமும், தை மாதம் மக நட்சத்திரத்தில் ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார் திரு அவதார மகோத்சவம், மாசி மாதம் 3 நாட்கள் தெப்ப உற்சவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆலயத்திற்கு எதிரில் பிரம்மாண்டமான ஆலய திருக்குளம் உள்ளது சிறப்பாகும்.
சீதாராமா கல்யாணமே, ராமா சீதா வைபோகமே.
மேலும் ஆலய கல்வெட்டு சொல்லும் தகவல் பற்றி அறிவோம். மூன்றாம் குலோத்துங்க சோழன் கிபி 1178 முதல் 1218 வரையும், கிபி 1243 முதல் 1261 வரையும் கோப்பெருங்கனும், விஜயகண்ட கோபாலன் கிபி 1250 முதல் 1280 வரையும், அரியன்ன உடையார் கிபி 1376 முதல் 1404 வரையும், விருப்பாட்சன் கிபி 1465 முதல் 1485 வரையிலும் பல அரசர்கள் ஆலயத்தை நிர்வகித்து பராமரித்தனர் என்பது சிறப்பாகும். 16ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் சதுர்வேதி மங்கலம் என்று திருமழிசை அழைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கதாகும். 13ஆம் நூற்றாண்டுகளில் திருமழிசை அகரம் என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. கிபி 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருக்கச்சி நம்பிகள் திருமழிசையின் பெருமையை பாடியுள்ளார். ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார் யோக திசையில் நெடுங்காலம் வீற்றிருந்து கும்பகோணத்தில் முக்தியடைந்தார் என்கிறது ஆலய வரலாறு. ஆலயத்தில் அருள் புரியும் ஸ்ரீ ஜெகநாத பெருமாளையும் திருமழிசை ஆழ்வாரையும் வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோம்.
திருவிழ கோலம் பூண்டதுவே. அயோத்தி நோக்கி தூதுவர் சென்றிட தசரத நாடே மகிழ்ச்சியில் பொங்கிட, சீதை புகழை கோசலை பாட, ராமன் புகழை ஜானகி பாட, கல்யாண ராமன் ஆனந்த ராமன் சீதாராமனின் வைபோகமே. சீதாராமா கல்யாணமே, ராமா சீதா வைபோகமே. மிதிலை நகரம் மலரெனும் ஆடை உடுத்தியதே, மயனும் செய்த மங்கள மண்டபம் ஒளிர்ந்ததுவே. இந்திரன் சந்திரன் மந்திரியோடு வந்தனரே, பார்வதி சிவனும் சரஸ்வதி பிரம்மனும் சேர்ந்தனரே. அர்ச்சகர் எல்லாம் அர்ச்சனை செய்திட, புரோகிதர் எல்லாம் மந்திரம் சொல்லிட, மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதசதம். வாத்தியமெல்லாம் முழங்கிடவே, வானம் பூமழை தூவிடவே, ஜனகனின் ஜானகி மிதிலையின் மைதிலி வைதேகி ராமனின் வைபோகமே. ராம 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 சீதாராம், ராம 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 சீதாராம், ராம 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 சீதாராம், ராம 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 சீதாராம். சீதாராமா கல்யாணமே, ராமா சீதா வைபோகமே, சீதாராமா கல்யாணமே, ராமா சீதா வைபோகமே, ஸ்ரீராமனே.